வீரா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, வீரா தான் என் பொண்டாட்டி. அவள் இந்த வீட்டை விட்டு வெளியே போகவே மாட்டா. அப்படி அவள் வெளியே போகிறதா இருந்தால் நானும் அவள் கூடவே வெளியில் போயிடுவேன். ஆனால் நீ இப்போ இந்த ரூமுக்குள்ளே இருக்கவே கூடாது, நீ வெளியில் போக அப்படிங்கிறாங்க கார்த்தி. ஐயோ, கட்டின பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு இன்னொருத்தைய கூட்டிகிட்டு வந்து இந்த ரூமுக்குள்ளே இருக்கிறேன்னு சொல்கிறீங்களே, என்ன மச்சான் அநியாயம், எனக்கு கேட்குறக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிங்களான்னு சொல்லிட்டு விஜய் வெளியில் ஒட்டமாக பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்து கத்துற மாதிரியும் கதற மாதிரியும் நடிக்கிறாங்க. மாமா, இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா? மனசாட்சியே இல்லாத என் கழுத்துல தாலியை கட்டி போட்டு மூத்த பொண்டாட்டி நான் இருக்க திருட்டு தாலி கட்டி நான் இந்த பிருந்தாவை கூட்டிகிட்டு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் தான் இந்த ரூம்ல இருப்போன்னு என் கண்ணை தடவை அசிங்கம் பண்றாங்க. இதையெல்லாம் பார்க்கணுன்னு என் தலையெழுத்தா மாமான்னு கேட்குறாங்க விஜி. விஜி பிருந்தாவை கொச்சையா பேசுனதுனால வீராவுக்கு கோவம் வருது. வீரா பிருந்தாவை அடிக்கிறதுக்கு போறாங்க. அப்ப கண்மணி வந்து தடுக்கிறாங்க. இதா பார் வீரா, எவ்வளோ பேசுனதுக்காக நம்ம தங்கச்சி அடிக்காத, அவெல்லாம் ஒரு ஆளுன்னு அவ பேச்ச கேட்டுக்கிட்டு நீ நம்ம தங்கச்சி அடிச்சிடாதீங்கிறாங்க கண்மணி.
வீரா
பிருந்தாவை கேட்குறாங்க, ஏண்டி இதெல்லாம் உனக்கு தேவைதானா? யாரோ வந்து உன்னை பத்தி இப்படியெல்லாம் பேசுறாங்களே, இதெல்லாம் கேட்கணும்னு எங்க தலையெழுத்தா? இதையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? கண்டவெல்லாம் பேசுற அளவுக்கு இப்படி இடம் கொடுத்துட்டியேடி, உனக்கு ஏண்டி என்னடி இல்லை?
படி
இப்போ தன்மானம் சுயமரியாதை இதெல்லாம் இல்லாமையா அம்மாவும் அண்ணனும் உன்னை வளர்த்துனாங்க? உன்னை எப்படியெல்லாம் வளர்த்துனாங்க, எப்படி கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க, நீ நல்ல நிலைமைக்கு வரணும்னு தானே ஆசைப்பட்டாங்க. இப்படியெல்லாம் பேச்சு வாங்கிட்டு ஏச்சு வாங்கிட்டு ரெண்டாம் தரமா தாலி கட்டி இதெல்லாம் ஒரு பொழப்பா? ஒருத்தனுக்காக ரெண்டு பேர் அடிச்சுக்கிறது கேவலமா இல்லையாங்கிறாங்க வீரா.
வள்ளி
இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு தெரியிற வரைக்கும் விஜயை கூட்டிட்டு போய் ஒரு ரூம்ல படுக்க வச்சுக்கோங்கிறாங்க. வள்ளியம்மாவும் சரி வா விஜய் என் ரூமுக்கு போலாம் வான்னு கூட்டிட்டு போறாங்க. வள்ளி விஜய் ரெண்டு பேருமே ஒரு கட்டில படுத்திருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வள்ளியம்மா கண்முழிச்சு பார்க்கும்போது விஜய் உட்காந்துருக்காங்க. என்ன விஜய் தூக்கம் வரலையா? நடந்தது எல்லாம் நினைச்சுக்கிட்டா கவலைப்படுற? காலப்போக்கில் எல்லாம் சரியா போயிடும். நீ தான் கார்த்தியோட பொண்டாட்டி, இன்னைக்கு இல்லை என்னைக்கு இருந்தாலும் இதுதான் உண்மை. நீ கவலைப்படாத, எதையும் மனசுல வச்சுக்காத, தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியம்மா தூங்கிடுறாங்க. விஜய் அப்படியே உட்காந்து உரைச்சு பாக்குறாங்க.
இந்த
பிருந்தா இருக்கிற வரைக்கும் அது நடக்காது போல இருக்கே, இந்த பிருந்தாவை ஒளிச்சு கட்டினா தான் நாம நினைச்சதெல்லாம் நடக்கும். என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு வெளியில வந்து ரெண்டு ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்றாங்க விஜய். நான் சொல்றவளை கடத்தி இதே வீட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டு போகணும், அவ்வளவுதான் உங்களுக்கு வேலை, அதிகமான வேலை கிடையாது.
ரவுடிங்களை
வர சொல்லி கூப்பிடுறாங்க விஜய். ஏ பிருந்தா, இன்னைக்கு உன் கதை முடிஞ்சதுடி. கார்த்தி என்னடானா நீ தான் பொண்டாட்டின்னு சொல்லி எகிரி பாஞ்சுக்கிட்டு என்ன வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவான் போல இருக்கு. வீரா என்னடானா சிஐடி வேலை பார்த்துக்கிட்டு துப்பறிய ஆராய்ச்சியில இறங்கிட்டா. என்ன கண்டுபிடிக்கிறதுக்கு அவ மும்மரமா அலமோதிக்கிட்டு இருக்கா. இந்த பக்கம் கண்மணி என்னடானா ஆய் ஊயினா நினைச்சா பாஞ்சுக்கிட்டு வந்து என் கழுத்தை பிடிக்கிறா, கையில் அடிக்கிறா, பழுக்கிற அளவுக்கு அன்னைக்கு செவனியை திருப்பி விட்டுட்டாள்.
கண்ணம் எல்லா
எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி, நீ இருந்தா தானே உனக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்க.
உன்னையே
ஒளிச்சு கட்டிட்டா ஒரு எட்டுக்கு மூலையில உட்காந்து அழுகுவாளுக. அக்காளுக்கும் தங்கச்சிக்கு கண்ணுல கண்ணீர் வத்த வரைக்கும் அழுது தீத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப அவ புருஷன் கூட வாழ ஆரம்பிச்சுக்குவாளுக.
நானும்
என் மச்சான் கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிப்பேன். இப்போ வரைக்கும் இடைஞ்சலா இருக்கிற உன்னை தூக்குனா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும்னு நினைக்கிறாங்க விஜி. விஜி வாசலையே எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. ரவுடிங்க வர்றாங்க. ரவுடிங்க வந்ததும் அந்த பக்கமா தனியா யாருக்கும் தெரியாம கூட்டிட்டு போய் பிருந்தாவை அடையாளம் காட்டுறாங்க. விடுங்க மேடம், கையை காலை கட்டி மூஞ்சியில மயக்க மருந்தை தெளிச்சு விட்டு நாங்க தூக்கிடுறோங்கிறாங்க. யாருக்கும் தெரியாம சத்தம் இல்லாம தூக்கிட்டு போய் தண்ணி டேங்குள்ள போட்டு வெளியில எல்லாம் எங்கேயும் கொண்டு போக வேண்டாம், அவங்க எல்லாரும் வெளியில போய் தேடிக்கிட்டு கிடக்கட்டும், தண்ணி தொட்டியை யாரும் போய் பார்க்க மாட்டாங்க, அதுதான் சரியான பெட்டரான இடம்ங்கிறாங்க விஜி.
விடுங்க
கர்ச்சீப்ல மயக்க மருந்து அடிச்சு பிருந்தா முகத்துல வச்சு தேய்ச்சிடுறாங்க. பிருந்தா அப்படியே மயங்கி சுருண்டு விழுந்துடுறாங்க.
அதுக்கப்புறம் கையும் காலையும் கட்டி போட்டு தூக்கிட்டு போறாங்க ரவுடிங்க. கூடவே விஜயும் போறாங்க. தண்ணி தொட்டியில தண்ணி இல்லை, தண்ணி இல்லாத போது போடுங்கடா, நான் மோட்டரை போட்டுட்டு தண்ணியை நப்பிடுறேன். அதுக்கப்புறம் இவளுக்கு உயிரே திரும்பி வந்தாலும் நீச்சல் அடிச்சு மேலே நீந்தி வரவும் முடியாது, பாசமுள்ள அக்காமார்களையும் சத்தம் போட்டு கூப்பிடவும் முடியாது. இவ அப்படியே தண்ணியில மிதங்கிக்கிட்டு சாகட்டுங்கிறாங்க விஜய். சரிடா உங்க வேலை முடிஞ்சது, பணம் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், யாருக்கும் தெரியாம இங்கிருந்து தப்பிச்சு போயிடுங்கன்னு சொல்லிட்டு விஜய் கீழே வந்ததும் உடனே மோட்டர் போட்டு விடுறாங்க. மோட்டர் போட்டதும் பிருந்தா இருக்கிற அந்த பண்ணையில தண்ணி நம்பிக்கிட்டு இருக்குது. விஜய் ஒண்ணுமே தெரியாத மாதிரி ரூமுக்கு வந்துடுறாங்க. வீரா ஆட்டோவை நிறுத்திட்டு திரும்ப வர்றாங்க.
வழியில
வடிவு அத்தை சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க வீரா.
விஜி
நில இன்னும் எத்தனை பேர்த்துக்கு பிரச்சனை வருதோ தெரியல, அவளை எக்காரணத்து கொண்டு நம்பிடாதேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
வடிவ
வடிவத்தை சொன்னதுல இருந்து வீராவுக்கு சரியான குழப்பம், விஜி மேல அதிகமா சந்தேகம் வருது. அந்த குழப்பத்தோடவே வீரா வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து அவங்க ரூமுக்கு போய் பாக்குறாங்க. அங்க பிருந்தாவை காணோம். என்னது பிருந்தாவை இங்க தானே படுக்க சொல்லிட்டு போனேன், இங்க தூக்காம வேற எங்க போனா, பழையபடி கார்த்தி ரூமுக்கு போயிட்டாளா அப்படின்னு சொல்லி கார்த்தி ரூம்ல போய் பாக்குறாங்க வீரா. வீரா வந்ததை பார்த்து கார்த்தி கேக்குறாங்க, ஏன் வீரா இங்க எதுக்கு வந்தேன்னு கேட்கவும், இல்ல பிருந்தா இங்க வந்தாளான்னு பார்த்தேங்கிறாங்க. பிருந்தா இங்க எதுக்கு வந்தா, நீ தான் கூட்டிட்டு போய் உன் ரூம்ல படுக்க சொன்னையே, அதுக்கப்புறம் அவ எப்படி இங்க வருவான்னு கேக்குறாங்க கார்த்தி. இல்ல பிருந்தா என் ரூம்ல காணா, அதான் தேடி வந்தேங்கிறாங்க. கார்த்திக்கே சரியான டென்ஷன் ஆகுது. என்ன வீரா சொல்ற, விஜய் பேசுனதெல்லாம் ஏதாவது மனசுல வச்சு கோவப்பட்டாலாங்கிறாங்க.
கார்த்தி
பிருந்தாவை காணோம்னு சத்தம் போட்டதுக்கு அப்புறம் இந்த பக்கம் ராமச்சந்திரன், வள்ளி, ராகவன், கண்மணி, மாறன் எல்லாருமே வந்துடுறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு ஓடி வர்றாங்க. ஏன்டா எல்லாரும் அமைதியா நிம்மதியா இருக்கவே மாட்டீங்களா அப்படின்னு ராமச்சந்திரன் சத்தம் போட்டுட்டு வராங்க. இல்ல மாமா பிருந்தாவை காணாங்கிறாங்க வீரா. இவ்வளவு நேரம் இங்க தானே இருந்தா, அதுக்குள்ள எங்க போனாங்கிறாங்க வள்ளி. விஜய் ஒண்ணுமே தெரியாம தூங்கி எழுந்திரிச்சு வந்த மாதிரி வந்து நிக்கிறாங்க. இதை பார்த்த கார்த்தி எல்லாம் இவ வேலைதான், இவதான் ஏதோ பேசி பிருந்தா மனசை நோகடிச்சிருக்கா, அதுதான் அவளை காணாங்கிறாங்க கார்த்தி. ஐயோ என்ன மச்சான் இது, ஆய் ஒய்னா என்னத்தான் தப்பா சொல்வீங்களா, நான் இப்பதான் வள்ளியம்மா ரூம்ல இருந்து வெளியில வரேங்கிறாங்க. வள்ளியும் விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆமா இவ்வளவு நேரமா இவ என் கூட தான் படுத்திருந்தா, இவ என்ன சொன்னா, அப்ப பேசின பேச்சு அப்பவே போச்சு.
இத
பார் கார்த்தி, நீ திரும்ப திரும்ப விஜயை குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்காத, அவளை எப்ப பார்த்தாலும் தப்பாவே தான் பாப்பியா, அவ நம்ம முன்னாடி தானே பேசினா, அப்படி ஒன்றும் தப்பா பேசலையே, இதுக்கெல்லாமா கோவிச்சுக்குவாங்க, பிருந்தா இங்கதான் எங்கேயாவது இருப்பா, அனாவசியமா பேசிட்டு இருக்காதீங்க, தேடுங்க, ஆளுக்கு ஒரு பக்கம் தேடுங்கிறாங்க.
எல்லாம்
இவளாலதான், இவ பேசுனதுனாலதான் பிருந்தா இப்ப எங்கேயோ காணாம போயிட்டாங்கிறாங்க. ஆமாமா திருட்டு தாலி கட்டிக்கிட்டு வந்தவளுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க, அதான் அந்த சாமியார் சொன்னாரே, ஒண்ணுதான் நிலைக்கும் ஒண்ணு நிலைக்காது ஓடிடணும், திருட்டு தாலி தங்கலையோ என்னவோ அதான் எங்கேயோ ஓடிட்டா போல இருக்குங்கிறாங்க. இதை கேட்டதும் வீராவும் கண்மணிக்கும் கோவம் வருது.
இது
இதுக்கு மேல என் தங்கச்சியை பத்தி ஒரு வார்த்தை பேசினா பல்லு உளுந்துருங்கிறாங்க வீரா. இவளை இப்படியே சும்மா விடக்கூடாது, விட்டு வைக்கத்தானே இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா, என் தங்கச்சி யாருடின்னு நினைச்ச ரொம்ப அனாவசியமா பேசிட்டு இருக்க, அவளுக்கு என்ன யாரும் இல்ல அனாதைன்னு நினைச்சு நாங்க இருக்கோண்டி, எங்க முன்னாடியே என் தங்கச்சியை பேசுவியா அப்படின்னு கண்மணி பாஞ்சுக்கிட்டு விஜய் அடிக்க போறாங்க.
ரொம்ப நாங்க எங்க
ஏ கண்மணி கொஞ்சம் அமைதியா இருங்கிறாங்க ராகவன். பாத்தீங்களா எல்லார் முன்னாடியும் எப்படி என் தங்கச்சியை பேசிட்டு இருக்கா, இப்படி கோவப்படுறீங்களே, உங்க தங்கச்சி பண்ணது மட்டும் நியாயமா, திருட்டு தாலி கட்டிக்கிட்டு வந்தவளுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்றீங்க, என்ன மாதிரி நேர் நிமிர இருந்திருந்தா இன்னும் எப்படி ஆடி இருப்பீங்க, இதை விட பெட்டரான இடம் எங்கேயாவது கிடைச்சிருக்கும் ஓடி இருப்பாங்கிறாங்க.
எக்கானு
இதை கேட்டு மறுபடியும் மாறன் கார்த்தி எல்லாத்துக்குமே கோவம் வருது. இவகிட்ட பேசி என்ன பிரயோஜனம், முதல்ல பிருந்தாவை தேடலான்னு ஆளுக்கு ஒரு பக்கம் தேடுறாங்க. தெரிஞ்ச இடமெல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் தேடிட்டு இருக்காங்க. மாறன் கிணத்துக்குள்ள போய் எட்டி பாக்குறாங்க. என்ன மாறா கிணத்தையெல்லாம் தேடுற, ஒருவேளை பிருந்தா தப்பான முடிவு எடுத்திருப்பான்னு நீ நினைக்கிறியாங்கிறாங்க. இல்ல, அன்னைக்கே அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டால, அதனாலதான் நான் யோசிச்சு பார்த்தேங்கிறாங்க.
எனக்கு
என்னமோ பயமா இருக்குது மாறாங்கிறாங்க வீரா.
பயம்
பயப்படாத, கண்டிப்பா இங்கதான் எங்கேயாவது இருப்பா அப்படின்னு சொல்லி மறுபடியும் மாறனும் வீராவும் தேடிட்டு இருக்கும்போது அங்க மோட்டரோட சத்தம் கேட்குது. என்னது இந்த நேரத்துல மோட்டர் ஓடிட்டு இருக்கு? யார் மோட்டர் போட்டுட்டா? தண்ணி நம்பி இருந்தா கீழே எல்லாம் வரணும், ஒருவேளை இப்பதான் நம்பிட்டு இருக்கா, யாரா இருக்கும் அப்படின்னு கேட்கவும் ஏ சரி வா போய் பார்க்கலாம் அப்படின்னு மாடிக்கு போறாங்க.
தெரியலையே.
அப்ப பிருந்தாவுக்கு மயக்கம் தெரிஞ்சு அனந்தர சத்தம் கேட்குது. இதை கேட்டதும் ஏதோ சத்தம் கேட்குதல்லன்னு வீரா காதுல விழுது.
மாறனுக்கும்
ஆமா சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி காதை உன்னிப்பா கூர்மையா வச்சு கேட்கறாங்க.
கேக்குறாங்க.
தண்ணி உழுகிற சத்தம் கேட்குது, இதுலயே கூட அனந்தர சத்தமும் கேட்குதல்ல அப்படின்னு சொல்லி மாடியில ஏறி போய் பாக்குறாங்க. தண்ணி டேங்க பார்க்கும்போது பிருந்தாவோட தலைமுடியெல்லாம் மிதங்கிட்டு இருக்கிறத மாறன் பார்த்துடுறாங்க.
பார்த்ததும்
கத்தி சத்தம் போடுறாங்க. எல்லாரும் ஓடி வராங்க. என்னடா ஏமாறா நீயே ஏன் இப்படி கத்துற?
பிருந்தா
தண்ணி தொட்டிக்குள்ள கிடக்குறாங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு ஆளுக்கு ஒரு பக்கம் இறங்கி ஒரு வழியா தூக்கி மேலே போட்டு தண்ணியெல்லாம் வெளியேற்றுறாங்கன்னா கை காலு வாயு எல்லாம் கட்டி போட்டிருக்காங்க.
பிருந்தாவை பார்த்தோம்னா எல்லாரும்
கத்தி கதறி பதறி அடிச்சு காப்பாற்ற முயற்சி பண்றாங்க.
பிருந்தாவை
வீராவும் மாறனும் கண்டுபிடிச்ச விஷயம் விஜிக்கு தெரிஞ்சிருது. ஐயோ இந்த நேரத்துல நாம போகாம இருந்தா நம்ம மேல சந்தேகம் வந்துடும், எல்லாரும் முன்னாடியும் நல்ல பிள்ளையா நடிச்சுக்கலான்ட்டு மறுபடியும் போறாங்க விஜி.
ஐயோ
பிருந்தா என்னடி ஆச்சு, ஏதோ கோவத்துல நாலு வார்த்தை நறுக்குன்னு பேசி போட்டேன், இப்படியா அக்காவையெல்லாம் நினைச்சு பார்க்காம திடீர்னு ஒரு முடிவை தேடிக்குவேன்னு அழுதுகிட்டு போறாங்க விஜி.
அதுக்குன்னு வீரா
கண்மணி இவங்க எல்லாரும் பிருந்தாவை பார்த்து அழுகுறாங்க. ஏ பிருந்தா உனக்கு என்னடி ஆச்சு, யாருடி இந்த மாதிரி பண்ணனா, ஏ கண் முழிச்சு பாருடிங்கிறாங்க. மெல்ல மெல்ல கண்ணு முழிக்கிறாங்க பிருந்தா.
பிருந்தா
உனக்கு என்ன ஆச்சு, என்ன நடந்ததுன்னு கேக்குறாங்க.
பிருந்தா
சொல்ல முடியாம தட்டு தடுமாறி மயக்க நிலையிலேயே இருக்காங்க.
பிருந்தா
கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், எதுவா இருந்தாலும் காலையில கேட்டுக்கலாங்கிறாங்க மாறன்.
சே இவளுக்கெல்லாம்
இது தேவைதானா, இப்பதான் உயிர் பிழைச்சு தப்பிச்சு வந்திருக்கா, அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சேங்கிறாங்க கண்மணி.
காலையில
முதல் வேலையா அம்மாவை வந்து பிருந்தாவை கூட்டிட்டு போக சொல்லணும், இனிமே இவங்க இருக்கவே கூடாதுங்கிறாங்க கண்மணி. பிருந்தா கார்த்தி ரெண்டு பேரும் என்ன முடிவெடுக்க போறாங்க, வீரா விஜி மேல சந்தேகத்தை எப்ப நிரூபிக்க போறாங்கிறத நாளை பார்க்கலாம்.
இருக்கிற.